அந்த அகிலத்தில் புகழ் பெற்ற புகழும் பத்தாய் சிங்கர். அகிலத்தில் புகழ் பெற்ற புகழும் பத்தாய் சிங்கர்.
திருப்பதி மலையான கரோஹரா.
இப்ப தெரியுதாடா நான் யாருன்னு?
ஆ
யாருன்னு தெரியுதா?
தெரியுது அப்படியே.
எப்படி
எங்க ஊர்ல கோழி தொடர மாதிரியே இருக்கிற.
ஒன்றும் உரைக்கல போ.
உன் மகனே எடக்க முடக்க மாட்டேங்கிறா.
சாத்தினா தான் விளக்கம் வரும். ஆமா சாமி, போட வாடி கொளுத்தி வைக்க வேண்டியதுதான்.
வண்டி கட்டுறது நேரம் இல்லாத போச்சு.
ஆ
என்னடா இந்த ஆள் வந்து இப்படி அடிக்கிறானு சொல்லுவாங்க.
ஆ
போடு.
இன்னைக்கு
அப்பயும் உரைக்கலையே.
போதும். யார் அவ பாவம்னது? ஆ சொல்லுங்க மகாராஜா.
டேய், நான் யார் தெரியுமா?
ஆ யாரு?
சந்திரகுல பரம்பரை.
சந்திரகுல பரம்பரை.
அந்த சந்திரகுல பரம்பரையிலே பாண்டு மகாராஜா.
ஆ பாண்டு மகாராஜா.
யாரே?
பாண்டு மகாராஜா.
பாண்டு மகாராஜாவுக்கு அன்னையான குந்தி அம்மா தேவியா இருக்கும்.
ஆ
எதுக்குடா சிரிச்ச?
இல்ல சிரிப்பு வந்து சிரிச்சு.
எட்ரா அவன் பங்காளியா?
இந்தரா வாரா.
வாடாவா.
இல்ல எங்க பங்காளி, எங்க பங்காளியா, எங்க பங்காளியா?
சொல்லு சொல்லு.
எதுக்கு சிரிச்சுன்னு சொல்லணுமா?
அதே சார்.
எதுக்கு?
உங்க அப்பா யாரு?
பாண்டு மகாராஜா,
உங்க அம்மா?
குந்தியம்மா
குந்தி அம்மாள் தேவி.
நல்லா கேளுங்க, உங்க அம்மாவுக்கு குஞ்சுக்குதோம்.
போடு போடு. அப்படிங்கிற அசராத புழைக்க.
அம்மா இந்த ஊர் பொம்பளைங்களால வாங்க. யார் யாருக்கு துணி துவைக்க தெரியலையோ இந்த ஆளை பார்த்து கற்றுக்குங்க.
கை
ஆ
இதெல்லாம் அவுத்து வச்சுட்டு வந்துடுறேன்.
வீட்டுக்கு வாங்கி சொர்ணம் இல்லையா பயமா.
டேய் ஆ ஆ
டேய், இப்படி அவங்க ரெண்டு பேருக்கு பிள்ளைங்க பிறந்தவர் ஐவர் ராஜாக்கள்.
பிறந்த ஐவராஜாக்கள்.
அந்த ஐவர் ராஜாக்களிலே யார் தெரியுமா?
ஆ யார்?
தர்மராஜா.
தர்மராஜா.
அவருக்கு இளையவர் பீமசேனன்.
இளையவர் ஓ பீமசேனன்.
யாரே? பீமசேனன்.
பீமசேனன்.
ஏய், என் தாயதிகள் என்று சொல்லக்கூடிய துரியோதனாதிகள் எங்களை விருந்துக்கின்ற வரவழைத்து விகடம் நினைத்து பந்தயத்தால் பகடையாடி நாடு நகர ஒப்பச்சிட்டு வர ஓட்டு ரதகச்ச துரக பதாதிகளை எல்லாம் பறித்துக் கொண்டு கனோகதியாக ஓட்டுவார்கள்.
ஆமா, வரவழைத்து நினைத்து ஆமா ஆமா பாத்திரப்பா, நீ மெட்ரு மெட்ல எங்க ஆயா புள்ள பேத்துக்கு போறான்.
உனக்கு நேரம் நல்லா இருக்குதா?
இருவாரம் கட்டுறதே அவர்தான்.
ம்
அந்த காட்டிலே முதல் வனத்தில் ஆரம்பித்து 12வது வனத்திலே நாங்கள் வாசம் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆரம்பித்து ஆமா.
என்னமோ தெரியல, என் அண்ணா தர்மராஜா அழைப்பு சென்று பார்த்து விட்டு வருகிறேன்.
ஆ ஆ ஆகட்டும்.
அதுக்கப்புறம் வச்சுக்கலாம் நம்ம.
ஆ சரி.
தீப்தார்தி தோர் தோர் தோர்.
டேய் தம்பி, ஈச்சம்பேட்டை சேர்ந்த ராகுல் ஐயா அன்னவர் கொடுத்திருக்கிறார். எதற்காக கொடுத்தார்? அது முருகன் முருகன் பேர்ல வார்த்தை சொல்லி கொடுத்திருக்கிறார்.
ஆ வாத்து வாத்து
தாழ்த்தடி பச்சம்மையல் வாகனே சீவ பால சுப்பிரமணனவா இச்சையெல்லாம் உந்தன் மேல வைத்தா எல்லளவு பயமில்லை. நீ அலைகடலோரத்திலே அமர்ந்தான சண்முகனை நீ அலங்காரம் தந்தா உமக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பச்சம்மையல் வாகனே ஸ்ரீவ பால சுப்பிரமணியனவா உந்தன் மேலே வைத்தோம் எல்லளவு பயம். ஈச்சம்பேட்டை சேர்ந்த அதே ராகுல் ஐயா கொடுத்திருக்கிறார். எதற்காக கொடுத்திருக்கிறார்? தன்னுடைய குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரனை உட்கார்ந்து அமர்ந்து கொண்டிருக்கிறாரே, அன்னவர் துணை நமோ சரணா அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறார்.
இது இந்த நெத்தி இந்த காது கட்டில் பிடிச்சி அந்த கொண்டை பிடிச்சி கட்டினா பாரு, அதனால தான் ஏறிடுச்சு.
அப்பேற்பட்ட புண்ணியவர் எப்பேற்பட்ட தெரியுமா? ராஜாதி.